இங்க ஒரு சின்ன பையனுக்கு அம்மா இல்லாதனால எல்லாமே அவங்க அப்பா தான் பார்த்து பார்த்து பாத்துக்கிறாரு. அவனை குளிக்க வைக்கிறதுல இருந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விடுற வரைக்கும் எல்லாமே அவங்க அப்பா தான் பாத்துக்கிறாரு. இந்த பையனும் அவங்க அப்பா படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டே அவங்க அப்பாக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கான். அவங்க அப்பாவும் ரோட்டு கடையில தள்ளு வண்டினா வச்சு சாப்பாடு கடை போட்டிருக்காரு. அவங்க கடையில இந்த சின்ன பையனை சேர்ந்து ஹெல்ப் பண்றான். இவங்க அப்பா கடைக்கு எதிர்த்தாப்புல நிறைய சின்ன பசங்க ஜாலியா சைக்கிள்லாம் ஓட்டிட்டு போறாங்க. அதை இந்த சின்ன பையன் ஏக்கமா பாக்குறான். இதனா பார்த்த இவங்க அப்பாவும் கடனை உடனே வாங்கி இந்த பையனுக்கு ஒரு புது சைக்கிளே வாங்கி அவங்க கூட போய் நீ ஓட்டுன்னு சொல்றாரு. என்னதான் நம்ம வறுமையில இருந்தாலும் நம்ம பையன் நல்லா இருக்கணுமேனு கடனை உடனே வாங்கி இந்த பையனை ரொம்ப சுகமா பாத்துக்கிறாரு. இந்த பையனை அவங்க அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு கடையிலே வேலை பார்த்து அந்த எச்சி தட்டனா இந்த பையன் தான் கழுவுறான். வீட்டு வாடகை சரியா கட்டாதனால வீட்டு ஓனர் வந்து இந்த அப்பாவை ரொம்ப கேவலமா திட்டுறாரு. அந்த பையன் அப்பதான் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரான். கொஞ்சம் இருங்க, பையன் வரான், திட்டாதீங்கன்னு இவரு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த பையனுக்கு பர்த்டேனால வீட்லயே பர்த்டே செலிப்ரேஷன் பண்றாங்க. அப்ப அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு வந்து வீட்டோட வாடகை கட்ட உனக்கு துப்பு இல்ல, உன் பையனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறியான்னு அந்த பையனை புடிச்சு தள்ளி விட்டுறாரு. இதனா பார்த்த இந்த சின்ன பையனோட அப்பாவும் அந்த ஹவுஸ் ஓனர் சட்டையவே புடிச்சிடுறாரு. அதனால வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களையுமே வெளியில தூக்கி எறிஞ்சு வீட்டை விட்டு காலி பண்றான்னு சொல்றாங்க. இந்த சின்ன பையனை வச்சுட்டு நம்ம எங்க போக போறோம்னு இந்த அப்பாவும் வெளியிலேயே நிக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து கீழே விழுந்துடுறாரு. ஆனா சுத்தி இருக்கிற எல்லா மக்களுமே பார்த்துட்டே தான் இருக்காங்க, எதுவுமே பண்ணாம. அவங்க அப்பாவால ஒரு கட்டத்துக்கு மேல இருக்க முடியாம அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாரு. அந்த சின்ன பையனும் பயங்கரமா அழுகுறான்.